60 வயசு 77 வயசுல சாதாரணமாக 40 வயசுல ஒரு பெண்ணை திருமணம் பண்ண இருக்கக்கூடிய தந்தை பெரியார் மத ஒழிப்பிற்காக, மூட நம்பிக்கைகளுக்காக, பெண்ணிய விடுதலைக்காக அவருடைய பங்கும் இருந்தது. அதை நாங்கள் புறக்கணிக்கவில்லை. ஏன்னா அதே மாதிரி பெரியார் தான் அப்படிங்கிறத நம்ம எதுக்கும். அதே மாதிரி தான் திராவிடம் இந்த மண்ணுக்கு என்ன செஞ்சாங்க, எல்லாமே தமிழர்களுடைய அனைத்து விதமான தீங்குகளுக்கும் அனைத்து உண்மையான எல்லாத்துக்குமே திராவிடத்தினுடைய கொள்கைகள் தான் இன்னைக்கு காரணம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆட்சி என்பது, இப்ப நம்ம சின்ன சின்ன பிள்ளையில நம்ம பாட்டி கதை சொல்லுவாங்க, அங்க ஒருத்தன் பெரிய ஒருத்தன் இருந்தான்ப்பா, அவன் பெரிய மலை முழுங்கி மகாதவன்பா அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி சொல்லுவோம். அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த திராவிட ஆட்சியில் வந்து என்ன பெரிய பெரிய மலைகள் அனைத்தையும் உடைத்து சல்லி சல்லியாக்கி மணலாக்கி பக்கத்து மாநிலங்களுக்கு எல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செயலை செய்யுது. ஒரு தனிப்பட்ட தேசிய திராவிட கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் அவங்க இருக்கும். அதனால அவங்களுக்கு எந்த கருத்துக்கள் சாதகமாக இருக்கோ அந்த கருத்தெல்லாம் இது பண்ணுவாங்க. நம்மளுடைய கருத்துக்களை மக்கள் கருத்துக்களை பண்ண மாட்டாங்க. அதான் நாங்கள் வந்து மக்களை வந்து எங்கள் உயிருக்கு மேலே நேசிக்க முடியும். ஏன்னா மக்களை ஒரு தலைவன் எவனா மக்களை நம்பலைன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுடைய மக்கள் கடந்த கால தலைவர்கள் நம்ம நம்பின தலைவர்களாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம அவங்கள மாதிரி தவறு. அதனால நாங்கள் வந்து தனிச்சு தான் நிற்போம், கொள்கைக்காண்டி தான் நிற்போம், மக்களை நம்புவோம், மக்களுக்கு அருகில் நிற்போம், மக்கள் தான் எங்களுக்கு எல்லாம். அதனால அந்த நோக்கி தான் எங்களுடைய கொள்கைகள் அனைத்தும் இன்று இன்னைக்கு நம்ம 40 பாராளுமன்ற தொகுதிகள்.
இன்சை தமிழர்களுக்கு வணக்கம். நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் pasumpon நம்முடன் வந்துள்ளார். ஒரு வரவேற்போம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா பார்த்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா தொகுதி பங்கீடு போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எப்பவும் போல் தனியாக நின்று பிளான் பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சி எப்படி இருக்கும்?
ஐயா வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தத்துவ நிலைப்பாடு என்னைக்கு வந்து தேசிய திராவிட கட்சிகளுடன் ஒரு காலமும் கூட்டணி கிடையாதுதான் எங்களுடைய தத்துவ நிலைப்பாடு. என்ன சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியல், சண்டையில் வந்து தனிச்சு தான். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளில் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளிலே பெரிய கட்சி எங்கள் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கட்சிகளும் அதாவது 40 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம் வரலாறு கொண்ட கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள் அனைத்தும் என்ன கூட்டணி வச்சு தான் தேர்தலை சந்திக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஏன் தனித்து நிற்க அப்படின்னா, நாங்கள் வந்து தத்துவத்தையும் கொள்கைகளையும் அந்த கொள்கைகளை செயல்படுத்துகிற எங்களுடைய மக்களையும் நாங்கள் வந்து நம்புகிறோம். அதனால நாங்கள் ஒரு தனிச்சு நிற்கும். அதனால தனித்து நிற்பது தான் எங்களுடைய இது. ஏன்னா இப்போ நம்ம கூட்டணி சேரணும்னா எங்களுடைய கொள்கைகளும் அவங்களுடைய கொள்கைகளும், அவங்க மற்ற கட்சியில் வந்து கொள்கைகள் யார் வச்சுருக்காங்க என்ன, எல்லாம் கொள்கை தான். என்ன கொள்ளையடிப்பதைத்தான் தன்னுடைய தொழிலாக வச்சிருக்கக்கூடிய கட்சிகள். அது நிற்கக்கூடிய உலகமயமாக்கல், தனியார்மயமாக்கல், தாராளமயமாக்கல், ஒவ்வொரு கட்சிகளும் தனியார் பெரிய கார்பரேட் நிறுவனங்களாக கம்பெனிகளாக மாறி.
அதனால அவங்கெல்லாம் மக்களை வந்து என்னென்ன பார்க்காங்கன்னா, எப்படி ஒரு தனியார் கார்பரேட் நிறுவனங்கள் தன்னுடைய பொருளை விற்பதற்காண்டி மக்களை வாடிக்கையாளர்களாக பார்க்குமோ, அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த தேசிய திராவிட அரசியல் கட்சிகள் அனைத்தும் மக்களை வந்து ஒரு வாக்காளர்களாக தான் பார்க்கும். என்ன அதனால அவங்கள மக்களை பார்க்கல. நாங்கள் எங்களுடைய மக்களை எங்கள் உயிரை விட நேராக மதிக்கக்கூடிய எங்கள் மக்களை நாங்கள் நம்புதோம். அவங்களை எங்களை கைவிட மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்கள நம்பி நிற்கும். மக்களுடன் தான் கூட்டணி.
பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏமாறுது. இப்போ கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமான் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
ஆ
பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கல்யாணம் அந்த விஷயம் நிறையா போச்சு, லேடிஸ் விஷயம். அதுக்கு ஒரு 10 பெண்ணு சொல்கிறாங்கன்னா இவர் பேசுகிற அத்தனை பொய், போய் பிரபாகரனை பார்க்கவே கிடையாது, போய் ஆமாக்கறி சாப்பிட்டு இது சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி அவர் பொய்யா பேசுகிறாரு.
ம் ம்
வருங்கால இளைஞர்களை பொய் பேசி இவர் வந்து தப்பான வழி கொண்டு வராங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன உங்களுக்கு பதில்?
அதான் திராவிட கட்சியினுடைய தன்மை என்னன்னா, பெரும்பாலும் ஆரியத்தினுடைய தன்மை எப்படின்னா, ஆரியத்தினுடைய சனாதன கோட்பாடுகளை ஆதரித்தால் அவர்களை மகாத்மா என்று அழைக்கும் ஆரியம். அவங்களுடைய சனாதன கொள்கைகள், அவங்களுடைய மதவாதத்தினுடைய கொள்கைகள், இந்துத்துவா கொள்கைகளை ஆதரிக்கக்கூடிய அறிவுஜீவிகளை, அரசியல் கட்சியினுடைய தலைமைகளை அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மகாத்மான்னு. இவரை போல ஒரு மகாத்மா, இவரை போல ஒரு தலைவரை பார்க்க முடியுமா அப்படின்னு. அதே சூழ்நிலை இங்கே தமிழகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா, திராவிட கட்சிகள் எடுத்து பார்த்தீங்கன்னா, திராவிட கட்சியினுடைய கொள்கைகளை, பெரியாருடைய கொள்கைகளை விமர்சனத்துக்கு இல்லாம, இந்த பெரியாருடைய கொள்கைகளை வந்து விமர்சனத்துக்கு உட்படுத்தி பார்க்கணும். பெரியாருடைய கொள்கையே அதுதான். ஏன்னா ஆனால் திராவிடம் என்ன பண்ணும் அப்படின்னா, எப்படி மதவாதிகள் தான் நம்பிக்கை இருக்கக்கூடிய கடவுளை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி பெரியாரை வந்து ஒரு பக்தராக தான் பார்க்கும். நாங்கள் வந்து பெரியாரை பக்தராக பார்க்கல, ஒரு கொள்கைவாதியை தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்த திராவிட கட்சிகளை நீங்கள் ஆதரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சிந்தனை சிற்பிங்கும், உங்களை போர்வாளுங்கும், உங்களை அறிவுலக மேதைங்கும், உங்களை தென்னாட்டு பெருநாட்டாங்கும். அந்த திராவிட கட்சியில நீங்க எதிர்த்துட்டியே அப்படின்னா உங்களை வந்து எந்த அளவுக்கு கேவலப்படுத்துமோ அந்த அளவுக்கு அவங்க கேவலப்படுத்தும். நம்மளை இந்த திராவிட கட்சியில் ஆதரித்தால் உங்களை போராளி என்பார்கள். திராவிட கட்சியினுடைய கொள்கைகளை நாங்கள் தனிப்பட்ட விமர்சனம் வைக்கல, திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை விமர்சனம் பண்ணா அந்த ஆதரிக்க உங்களை எப்படி போராளின்னு சொல்லக்கூடிய அந்த திராவிட கட்சி எதிர்த்தால் நம்மை கோமாளி என்பார்கள், நம்ம வந்து காமுகனாக காட்டுவார்கள், நம்ம வந்து பல்வேறு வகையான பொய்யன் என்பார்கள், புரட்டன் என்பார்கள். ஏன்னா பொய்யை நம்பியே மூலதனமாக வைத்து நடத்தி கொண்டிருக்கிற திராவிட கட்சிகள் நம்ம பார்த்து அந்த இதை சொல்லுவாங்க.
இப்போ திராவிட கட்சியில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தாக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இன்னொருத்தர் வீரலட்சுமின்னு ஒரு பெண்ணை வச்சு நிறையா அந்த புலிக்குடி அது இதுன்னு நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க.
அதுதான் வேறுபாடு.
இதே மாதிரியா அவங்க சைடு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தாக்குதல் வந்துட்டு இருக்குது?
ஆமாம், அது என்னன்னா எங்களுடைய கொள்கைகளை விமர்சிக்கிறதுக்கு அவங்ககிட்ட இல்லாத போது, அதாவது எங்க அண்ணன் அடிக்கடி என்ன சொல்வார் அப்படின்னா, உன்னுடைய கொள்கைகளை விமர்சனம் பண்ணதுக்கு முடியாது, உன்னை தனிப்பட்ட முறையில் விமர்சனத்தை இது பண்ணுவாங்க. திராவிட கட்சியில் தலைமை நீங்க எடுத்துக்கிட்டுன்னு பாருங்களேன். ஏன்னா இப்ப அண்ணன் மேல சில பெண்ணை ஏவி விட்டு வர்றது அதே இருக்கக்கூடியவங்க மனைவி துணைவி என்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறவருடைய தலைவர் நினைச்சு பார்க்க மாட்டாங்க.
அதே மாதிரி 60 வயசு 77 வயசுல சாதாரணமாக 40 வயசுல ஒரு பெண்ணை திருமணம் பண்ண இருக்கக்கூடிய தந்தை பெரியார்மாங்க இரண்டு மனைவி துணைவின்னு வைத்திருக்கக்கூடிய முதல்வராக்கி அவர் தமிழகத்தின் தலைவராக ஆக்குவாங்க. அதே மாதிரி அந்த திராவிட இயக்கத்துடைய பல்வேறு அவங்களுடைய அந்த வரலாற்றெல்லாம் நீங்க தோண்டி தொடச்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய கேவலமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து அவங்கள வந்து அந்த அவங்கள மாதிரி நம்ம ஒரு தனிப்பட்ட விமர்சனங்களை வைக்காம அவங்களுடைய கொள்கைகள் இந்த மக்களை எப்படி பாதிக்கிறது, அவங்க எடுத்து வைக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகள் தமிழ்நாட்டை எப்படி வஞ்சிக்கிறது, தமிழ்நாட்டு மக்களை எப்படி காப்பு கொள்ளுங்கிறது தான் எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு நிறையா வந்து தாக்குதல், நிறையா வந்து பிரச்சனைகள் வந்திருக்கு. அதே மாதிரி கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிற pasumpon உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி மிரட்டல்கள், தாக்குதல் எல்லாம் வந்திருக்குதா?
ஆமாம், உங்களுக்கு வந்து நம்ம தனிப்பட்ட முறைகளில் வந்து பல்வேறு வகையான இவங்க, ஏன்னா அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய திராவிடத்தினுடைய ஒரு பெரிய இது வெள்ளைக்காரங்காலத்துல அவங்க கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை, ஆறுகளை காயப்படுத்தலை, ஆற்று மணலை அவன் அள்ளலை, அது மாதிரி கனிம வளங்களை அவன் அள்ளலை, அதே மாதிரி ஏந்தலை, ஆறுகளை, பெரிய பெரிய மலைகளை இது எல்லாத்தையுமே நம்மளுக்கு பாதுகாப்பாக வச்சுட்டு போகணும். ஏன்னா ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆட்சி என்பது இப்போ நம்ம சின்ன சின்ன பிள்ளையில நம்ம பாட்டி கதை சொல்லுவாங்க, அங்கே ஒருத்தன் பெரிய ஒருத்தன் இருந்தான்ப்பா, அவன் பெரிய மலை முழுங்கி மகாதவன்பா அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி சொல்லுவோம். அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த திராவிட ஆட்சியில் வந்து என்ன பெரிய பெரிய மலைகள் அனைத்தையும் உடைத்து சல்லி சல்லியாக்கி மணலாக்கி பக்கத்து மாநிலங்களுக்கு எல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செயலை செய்யுது. இதுதான் இந்த சமயத்துல இப்போ வந்து இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாட்டில் ஊழல் பெருகிவிட்டது, லஞ்சம் பெருகிவிட்டது, கொலை பெருகிவிட்டது, கொள்ளை பெருகிவிட்டது, அதனால் நம்ம வந்து நான் லஞ்சத்தை எதிர்க்கிறேன், நான் கொலை எதிர்க்கிறேன், கொள்ளை எதிர்க்கிறேன்னு அரசியல் பண்ணுவோம். ஆனால் இதெல்லாம் சீர்படுத்தக்கூடியது ஒரு நேர்மையான இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் இந்த நாட்டின் மீதும் பற்று கொண்ட ஒரு நேர்மையான ஒரு மகன் இந்த மண்ணை ஆண்டார் என்றால் கொலையை நிப்பாட்ட முடியும், கொள்ளையை தடுக்க முடியும், அதே மாதிரி லஞ்சத்தை தடுக்க முடியும், ஊழலை தடுக்க முடியும். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இயற்கையினுடைய அருங்கொடையாக பூமி தாயின் தலையென நிமிர்ந்து நிற்கிற மலைகள், பூமி தாயின் நுரையீரல் போல விளங்குகின்ற மரங்கள், பூமி தாயின் ரத்த நாளங்களாக ஓடுகின்ற ஆறுகள், இவை அனைத்தையும் நம்ம உருவாக்க முடியும். இன்னும் இயற்கையின் அருங்கொடை என்ன, ஒரு பொருளை உன்னால உருவாக்க முடியாது, அந்த பொருளை வந்து எப்படி நீ அழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. மலையை இப்போ ஆற்று மணல் அழிச்சோம் அப்படின்னா இப்போ மழை இல்லை தண்ணி இல்லை அப்படின்னா நம்ம மரங்களை வளர்ச்சி தண்ணியை நம்ம கொண்டு வந்துடலாம். ஏன்னா அதே மாதிரி நீ மலையை உடைச்சோன்னா எப்படி உருவாக்க முடியும்? அதனாலதான் நாம் தமிழர் கட்சி வந்து மற்ற அரசியல் கட்சினா மக்களுக்கான அரசியல், மனிதர்களுக்கான அரசியல், உலக நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய முற்போக்கான இயக்கம் அனைத்தும் மனிதர்களுக்கான மானுட குலத்திற்கான அரசியல் பண்ணுகிற பொழுது நாம் தமிழர் கட்சி வந்து மண்ணுக்கான அரசியல், மண்ணில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை நாங்கள் பண்ணுறோம்.
இப்போ ஒன்றும் இல்லை, பார்த்தீங்கன்னா முன்னாடி இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சீமான் வந்து திராவிடத்தினுடைய நோக்கி போன மாதிரியே ஒரு போயிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு வந்து தமிழுக்கு திராவிடத்தை எதிர்த்து தமிழுக்கு மாறுனது ஏன், என்னதுனால?
ஆ ஆ அதான் இப்போ நம்ம வந்து இப்போ நான் வந்து சின்ன பிள்ளையில இருக்கேன். எங்கள் அப்பா ஒரு கட்சியில் இருப்பார். அப்போ நம்மளும் அந்த கட்சியில் இருப்போம். நம்ம என்னன்னா அந்த வரலாறு தெரியாது. அதாவது இன்னைக்கு திராவிடர் கொள்கையோ, அதே மாதிரி மார்க்சிய கொள்கையோ, அதே மாதிரி பெரியாரிய கொள்கையோ, அதே மாதிரி அம்பேத்கரிய கொள்கையோ, இது வந்து குறிப்பிட்ட ஆண்டுகள் தான். ஆனால் தமிழ், தமிழம், தமிழ் தேசியனம், தமிழர் நாடு, தமிழ்நாடு என்பது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு. இங்க வந்து அந்த தமிழ் தேசியனத்தின் தமிழ்நாட்டில் இருந்து உங்களுடைய தத்துவத்தை நீங்க கொண்டு வந்து அதை இது பண்ணணும். நீ உன்னுடைய தத்துவம் தான். பெரியார் மாத்திரம் தமிழ்நாட்டில் இருந்தா தமிழர்கள் படிச்சிருக்க முடியுமா? பெரியார் மாத்திரம் தமிழ்நாட்டில் இருந்தா தமிழர்கள் டவுசர் போட்டிருக்க முடியுமா? பெரியார் மாத்திரம் தமிழ்நாட்டில் பிறக்குன்னா பல் தைச்சிருக்க முடியுமா? அப்படிங்கிற பெரியாரையே ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தின் தமிழ்நாட்டினுடைய வரலாறு அவங்க பார்த்தாங்க. நாங்கள் அப்படி இல்லை. நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு முற்போக்கான தீண்டாமை ஒழிப்பிற்காக, மத ஒழிப்பிற்காக, மூட நம்பிக்கைகளுக்காக, பெண்ணிய விடுதலைக்காக அவருடைய பங்கும் இருந்தது. அதை நாங்கள் புறக்கணிக்கவில்லை. ஏன்னா அதே மாதிரி பெரியார் தான் அப்படிங்கிறத நம்ம எதுக்கும். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டில் வந்து தமிழர் இனம், தமிழ் தேசிய தத்துவத்திலிருந்து தான் அனைத்து தத்துவங்களையும் பார்க்கணும். அதை விட்டு விட்டு நீங்க அங்கிருந்து அந்த தத்துவம் அப்படி இந்த தத்துவம் அப்படிங்கிறத நம்ம இது பண்ண மாட்டோம். அதே மாதிரிதான் திராவிடம் அந்த மண்ணுக்கு என்ன செஞ்சாங்க? ஒரு காலத்துல திராவிடம் வந்து ஒரு சில தேசிய கட்சியினுடைய அந்த முரண்பாடினுடைய காரணமாக அவங்க முற்போக்கான கருத்துக்களை எடுத்து வச்சாங்க. அதனால நம்ம அன்னைக்கு திராவிடத்தை ஆதரிச்சோம். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை, திராவிடத்தினுடைய கொள்கைகளை நீங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக தமிழ் தேசிய நிலைப்பாட்டோட பொருத்தி பாருங்க. எல்லாமே தமிழர்களுடைய அனைத்து விதமான தீங்குகளுக்கும் அனைத்து உண்மையான எல்லாத்துக்குமே திராவிடத்தினுடைய கொள்கைகள் தான் அன்னைக்கு காரணமாக.
ஓகே, நீங்கள் சொல்லப்போ ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு நீங்கள் பதில் சொல்ல, இவர் வந்து சீமான் வந்து பிரபாகரன் பார்த்தவங்க பொய் பேசுகிறாரு.
ஆ ஆ
இதே மாதிரியா வருங்க இப்போ வர இளைஞர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி பொய் சொல்லி அவங்க வந்து அதாவது தடம் புரட்டி வேற வெளியே கொண்டு வராரு அப்படின்னு சொல்லி மாற்று கட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்ல போறீங்க?
அதான் பொய் சொல்லாருன்னா, இப்போ இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் பார்த்தேன்னா அச்சு ஊடகங்கள், காட்சி அச்சு ஊடகங்கள், அதுக்கப்புறம் காட்சி ஊடகங்கள் வந்து அந்த அச்சு ஊடகங்கள் என்னமே முக்கியமான பெரிய பெரிய முதலாளிகள், அது முக்கியமான பெரிய தேசிய திராவிட கட்சியின் முதலாளிகள் தான் அந்த அச்சு ஊடகங்களோ தொலைக்காட்சிகளோ கையில் வச்சுருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பழமொழி இருக்கும் கிராமத்தில், கிறுக்கங்கழிச்சை வெட்டி கோணத்துக்கு பயன்பட்ட கதைன்னு ஒரு பழமொழி உண்டு. இன்னைக்கு முதலாளித்துவத்தினுடைய பல்வேறு வகையான கேடுகள் இருந்தாலும் அதனுடைய கண்டுபிடிப்புகள் இன்னைக்கு வந்து பாருங்க, யூடியூப் இங்க ஒரு வலையொலி இன்சைட் Tamil அப்படிங்கிற ஒரு வலையொலியை வச்சு சமரசம் இல்லாத கருத்துக்களை நீங்க யாருக்கும் இது இல்லாம அந்தந்தைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உண்மை கருத்துக்களை யாருக்கும் இது பண்ணாம நீங்க பண்ணுவீங்க. ஏன்னா ஆனா இதுக்கு முன்னாடி இந்த ஊடகங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி என்ன, ஒரு தனிப்பட்ட தேசிய திராவிட கட்சியினுடைய கட்டுப்பாட்டுலாம் அவங்க இருக்கும். அதனால அவங்களுக்கு எந்த கருத்துக்கள் சாதகமாக இருக்கோ அந்த கருத்தெல்லாம் இது பண்ணுவாங்க. நம்மளுடைய கருத்துக்களை மக்கள் கருத்துக்களை பண்ண மாட்டாங்க. இப்ப அண்ணன் சீமான் பொய் சொல்லாரு, அண்ணன் சீமான் பொய் சொல்லாரு அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய பேஸ்புக் என்று சொல்லப்படுகிற அந்த முகநூல் பக்கமோ ட்விட்டர் என்று சொல்லப்படுகிற பக்கங்களும் உடனுக்குடன் அன்னைக்கு அதை பேசினார், இன்னைக்கு இது பண்ணார், இன்னைக்கு இப்படி நடக்க அப்படின்னு சொல்லி உடனுக்குடன் எடுத்து எடுத்து போட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அதை நீங்க தான் நால்வரும் பொய் சொல்லிக்கிட்டு அவர் பொய் சொல்லிட்டாரு, அவர் பொய் சொல்லிட்டாரு, ரைட்டு. ஈழத்துக்கு போகலை, பிரபாகரனே சந்திக்கல. பிரபாகரனே சந்திக்காத ஒரு சீமான் தான் இன்னைக்கு 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு அப்புறம் தமிழ் ஈழம் அழிந்து விட்டது, புலிக்கொடி இறக்கப்பட்டது, தேசிய தலைவர் பிரபாகரன் இறந்து விட்டார் என்று ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தையே ஒரு குழி தோண்டி புதைக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்க முடியுது. ஒரே ஒரு மகன் இங்கே தான் இன்னைக்கு பிரபாகரன் சந்திக்கல, அவர் ஒரு நிமிஷம் தான் சந்திச்சாரு, அதெல்லாம் அவர் சந்திக்கல, அவர் பிராடு விடுதாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நீ பிரபாகரன் என்றால் தீவிரவாதி, பிரபாகரன் என்றால் பயங்கரவாதி, பிரபாகரன் பேரை சொல்லாச்சுன்னா காவல்துறையில பொடாச்சட்டம் தடாச்சட்டம், பிரபாகரன் படத்தோட்டுனா காவல்துறையை கெடுபிடிகள், இப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இன்னைக்கு பிரபாகரன் என்றால் என்னுடைய தலைவன், பிரபாகரன் என்றால் என்னுடைய மாமா, பிரபாகரன் என்றால் என்னுடைய பெரியப்பா, பிரபாகரன் என்றால் என்னுடைய சித்தப்பா என்று இன்னைக்கு 31 லட்சம் தமிழர்களை இன்னைக்கு மான தமிழர்களாக மாற்றி காட்டியிருக்கிறாங்கன்னா அந்த பங்கை நீங்க யாரும் செஞ்சீங்களா? திராவிட கட்சி நீ தான் சொல்ற, நாங்கள் தான் பிரபாகரனுக்கு அதை செஞ்சோம், நாங்கள் இல்லைன்னா விடுதலை புலிகள் அப்படி பண்ணியிருப்பாங்களா இப்படி பண்ணியிருப்பாங்களா அப்படிங்க இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழீழத்தை அடிச்சு ஒழிச்சு பக்கத்துல நடந்தது என்னன்னே தெரியாம போகிட்ட ஆக்கிப்பாங்களே. இன்னைக்கு ஒரு புதிய தலைமுறையை இன்னைக்கு தமிழ்நாட்டுல உலக தமிழர்களுக்கு தலைவர் என்றால் பிரபாகரன்கிற ஒரு இலக்கை மாற்றி காட்டியிருக்கிறாரா?
சீமான் சொல்றது பார்த்தீங்கன்னா, இது இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு இல்லை, அதாவது நான் வந்தேன்னா மத்திய அரசு எதுவுமே இது பண்ண மாட்டேன், ஏதாவது போடா, அதாவது நான் எதனாலும் பார்த்துருவேன், அது நெய்தல் படையை அமைச்சிருவேன், எதாக இருந்தாலும் மத்திய அரசு சொல்ல விட மாட்டேன் அப்படி ஒரு தனி தமிழ்நாடு ஒரு தனிநாடு மாதிரியே பேசுறாரு. அதை எப்படி ஏற்றுக்கிறீங்க? எல்லாருமே அதுதான் சொல்றாங்க. அதாவது எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் ஒரு இந்திய ஒரு அந்த மத்திய அரசுக்கு ஆளுமைக்கு உட்பட்டதை மாநில அரசு. இவர் பேசுறது பார்த்தீங்கன்னா அந்த மத்திய அரசே எழுந்திருச்சு பேசுறாரு, நான் வந்தேன் அப்படின்னா நடக்காது இதாகாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப இதாக சொல்றாரு. அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு செயல்படுங்கிறீங்க? அதெல்லாம் உண்மையா இருக்குமா, வருமா, வர முடியுமா?
அதான்
அதாவது சட்டத்துக்கு உட்பட்டு வராது. அப்படி பண்ணையில பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அரசை கலைச்சிருவாங்க. அப்புறம் இவர் சொல்றது அதுலயே தெரியுது இல்லை, இவர் சொல்றது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறனுடைய என்னுடைய வாதம்.
அதான் அது என்னன்னா, நீங்க கேள்வி நல்ல கேள்வி. அது மத்திய அரசு, நடுவண் அரசு, ஒன்றிய அரசு இப்ப நம்ம சொல்லுதோம். மத்திய அரசு நடுவண் அரசுனா அவங்களுக்கு எங்க இப்ப அண்ணன் சொல்லக்கூடிய கருத்துக்களை இங்க இருக்கக்கூடிய இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் பேச மாட்டான், பேசல. அதனாலதான் இவர் சொல்லும் போது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் அண்ணன் பதிவு பண்ணுவார். மத்திய அரசுனா என்னது, ஒன்றிய அரசுனா என்னது, உனக்கு வரி எங்க போகுது, உனக்கு வரி எங்க கிடைக்கு? ஒன்றிய அரசுக்கு தனியா மக்கள் இருக்காங்களா? தமிழ் இந்திய ஒன்றிய அரசு அப்படின்னா மத்திய அரசு இருக்கு அப்படின்னா மத்திய அரசுக்குள்ள தமிழ்நாடு இருக்கிறது, மராட்டியம் இருக்கிறது, வங்காளம் இருக்கிறது, கேரளா இருக்கிறது, குஜராத் இருக்கிறது, அஸ்ஸாம் இருக்கிறது, இங்க எல்லாமே இருக்கு. இந்த மக்களுடைய பெற்றுக்கொண்ட வரி பணத்தை வச்சுதானே நீ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற.
அப்போ இந்தியா நம்மளுக்கு நம்ம பள்ளிக்கூடத்திலே கல்லூரியை படிக்கும்போது நம்மளுக்கு என்னது உறுதிமொழி எடுக்கும்?
ப்ரொஃபஷன் அதே மாதிரியா தான் ஒரு நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாநில முதலமைச்சர், மத்தியில் வந்து பிரதமர். அப்போ அவங்க ஆள்கள் கொடுத்ததை இந்த வரி பணத்தை வாங்கித்தானே வந்து மற்றதெல்லாம் பிளான் பண்ணி சொல்ற பார்த்தா தனி நாடு மாதிரியே பண்ணணும் சொல்ற அப்படித்தான் வருது. அப்படி இல்லை, இந்த வரி பணத்தை வாங்கி ஒரு மத்திய அரசு ஒரு நிர்வகிச்சா தான் ஒரு இராணுவத்தை மற்ற எல்லாம் நிர்வகிக்க முடியும். இவர் சொல்ற மாதிரியா எடுத்தோம் கவுத்தம் பண்ணா நாடே இல்லாம ஒரு குட்டிச்சர போய் ஆறு மக்கள் வந்து எதுக்கெல்லாம் போயிடுவாங்களே. ஒரு ஒரு உதாரணம் சொல்ல வந்தா இவர் சொல்ற விஷயத்தை பார்த்தா தனி நாடுங்கிறாங்க பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் இந்தியாவில் அத்தனை ஒரு 26 மாநிலம் தனி நாடாக போச்சு அப்படின்னா என்ன ஆகு? அதில் எல்லாம் மிகப்பெரிய சிரமத்துக்கு உருவாயிருவாங்க. அதை நீங்க சொல்ற விதத்துலேயே இதுக்கு அது எப்படி அது ஒத்து வருது?
அதான் என்னன்னா, நம்ம வந்து எதையுமே இல்லை. இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டிருக்கிற தேசிய கட்சிகள் என்ன, இந்தியா என்பது என் தாய்நாடு, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாங்கள் ஆட்சி அதிகாரம் நடத்துவோம், இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எந்த விதமான தீங்குகள் ஏற்பட்டாலும் நாங்கள் அதை தடுத்து நிறுத்தோம்னா நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் உறுதியேற்று நீங்கள் இது பண்ணுவீங்க. இப்போ குடா சட்டம்னா என்னது? குடா சட்டம் என்றால் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட். என்ன, தேசிய இந்தியாவினுடைய நல பாதுகாப்பு எல்லை பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ அதில் இந்த சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு முக்கியமான பகுதி, இந்தியாவுக்கு உட்பட்ட நிலப்பகுதிகளை நீங்கள் பக்கத்து நாடுகளுக்கு தூக்கி கொடுக்க வேண்டும் என்றால் இந்தியாவில் இருக்கிற பாராளுமன்றம், மாநிலங்களவை, மக்களவையில் இரண்டு இதுலையும் விவாதிச்சு தான் அது சட்டம் நிறைவேற்றி தான் நீங்கள் ஒரு உங்கள் நிலப்பகுதியை எடுத்து நீங்கள் கொடுக்கணும் அப்படிதான் சட்டம் சொல்லுது. அப்போ இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, கச்சத்தீவு 485.2 ஏக்கர் கச்சத்தீவு, எங்கள் பச்சை தமிழர் சேதுபதி மன்னருக்கு சொந்தமான கச்சத்தீவு, அதை நீ இந்திரா காந்தி காலத்தில் நெருக்கடியான காலத்தில் நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்க. அதை நீ தூக்கி பக்கத்தில் சிங்கள நாட்டுக்கு இலங்கைக்கு நீ தூக்கி கொடுக்க, அதை தூக்கி கொடுக்கின்ற பொழுது பாராளுமன்றத்திலையும் மாநிலங்களையும் மக்களும் சட்டம் நிறைவேற்றி தூக்கி கொடுத்தியா?
யார் இந்திரா காந்தி
இந்திரா காந்தி தூக்கி கொடுத்துச்சு. அப்போ நீ என்ன பண்ணணும்? நான் கச்சத்தீவை தூக்கி கொடுக்க போறேன், நீ மாநிலங்களையும் மக்களையும் விவாதம் பண்ணி சட்டம் நிறைவேற்றி நீ தூக்கி கொடுத்துருக்கணும். நீ அதை ஏன் தூக்கி கொடுக்கல? அப்ப இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இந்தியாவினுடைய நிலப்பகுதியை தூக்கி கொடுத்தவர் நீ வந்து தேசியவாதி. வேண்டாம், என்னுடைய நாட்டுக்கு உட்பட்ட நிலப்பகுதி என் பச்சை தமிழன் சேதுபதிக்கு சொந்தமான நிலப்பகுதி எப்படிடா நீ தூக்கி கொடுக்கலாம்னு கேட்கக்கூடிய நாங்க பிரிவினவாதியா? நீ அதுதான் நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னா, இலங்கைக்கு நீ எவ்வளவு உதவிகரம் பண்ணாலும் அவன் உனக்கு நன்றி சோசமா இருக்குன்னா, பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் போர் நடைபெற்ற பொழுது பாகிஸ்தான் பக்கம் நின்றான் சிங்களவன், சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடைபெற்ற பொழுது சீனாவின் பக்கம் நின்றான் சிங்களவன். ஆனா அன்னைக்கும் பாகிஸ்தான் போர் நடக்கின்ற பொழுதும் இந்தியாங்கிற நாடு என்னுடைய தந்தையர் நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழர்கள் என்ன, அதே மாதிரிதான் இன்னைக்கு இஸ்ரேல் எப்படி அமெரிக்காவுடைய செல்ல குழந்தையாக இன்னைக்கு மத்திய ஆசிய நாடுகள் அங்கே இருக்கோ, அதே மாதிரி இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக தமிழீழம் அமையும். ஏன்னா தமிழ்நாடு வந்து நீ பக்கத்துல நீ பாகிஸ்தான் உனக்கு பகை நாடா இருக்கு, சீனா உனக்கு பகை நாடா இருக்கு, ஆனா உலக வரலாற்றுல ஒரு கடல் பகுதியில முக்கியமான ஒரு பகுதியில இறங்கி இருக்கு, என்ன ஒரு பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய இட பகுதியில இருக்கு. அதனால அங்க வந்து உனக்கு நட்பு சக்தியாக ஒரு தமிழில் அமைந்து விட்டா உனக்கு பாதுகாப்பா அரணாக இருக்கும். அதனால நீங்க தமிழீழத்தை ஆதரிங்கன்னு சொல்லும் போது இங்க இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் அனைத்தும் தவறவிட்டனுடைய காரணமா இன்னைக்கு நீ சொல்லக்கூடிய பகை நாடினுடைய சிங்கள கப்பல் இன்னைக்கு நிக்கி, சிங்கள துறைமுகம் அங்க வந்துருச்சு. சிங்கள மொழியில இன்னைக்கு இலங்கையில போல சிங்கள மொழியில எழுதுதான், அதுக்கப்புறம் தான் சிங்கள மொழி இருக்கு.
ஒன்றும் இல்லை, ஓகே, நீங்கள் எல்லாம் ஓகே.
ஆமா,
இது வந்து நாளைக்கு சீமான் வந்துட்டாருன்னா இதெல்லாம் மாற்ற முடிகிறீங்களா?
ஏன் மாத்த முடியாது இங்கே?
எப்படி ஒரு மாநில அரசுல இருக்கிற ஒரு முதலமைச்சர் அந்த விஷயத்துக்கு போக முடியாது. அது மத்திய நடுவர் அரசு தான், மத்திய அரசு தான் பண்ணணும். ஒரு மாநில அரசு முதலமைச்சர் வந்து இவர் எப்படி பண்ணுவார்? அதுதான் மக்களை ஏற்றுக்க, அதாவது அரசியல்வாதிகள் வந்து மக்கள்கிட்ட வந்து இவர் நம்ம நம்ம இதாக பேசுறாருங்க வந்து மக்கள்கிட்ட பரப்பிட்டு இருக்கிறாங்க. இவர் அளவுக்கு மீறி பேசுறாரு, இவர் செயல்படுத்த முடியாத விஷயங்களை செய்வே அப்படின்னு சொல்லி மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்றாரு ஓட்டுக்கா அப்படின்னு தான் அரசியல்வாதிகள் சொல்றாங்க.
அதான், ஏன்னா இந்த கருத்துக்கள் இவர் பேசக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் அவங்க நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஒரு குடிமகனுக்கும் சொல்ல சாயிட்டு தானே. ஏன் வரி பணத்தை நீ வாங்கிட்டு போற? இப்போ இந்த சமீபத்துல
இல்ல, வரி வாங்குறது ஓகே சார், வரி விஷயம் அது வந்து மத்திய அரசு வாங்கணும். இவ நம்ம வந்து சீமான் வந்தாருன்னா இதையெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் மாற்றம் கொண்டு வந்துருவாருங்கிறத நம்ம கேள்வி.
ஆமா, இப்ப நம்ம இப்ப என்ன நடக்கு அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்னைக்கு அண்ணன் சீமான் இருக்கும்போது அவருடைய கொள்கைகளை வந்து எல்லா முதலமைச்சர்த்தையும் பார்த்தம்போது எல்லா முதலமைச்சராமா எங்க மாநிலமும் இப்போ இவங்களுடைய திட்டங்களால பாதிக்கப்படுது, எங்கிட்ட கேட்க மாட்டேங்காங்க, எல்லாம் கொண்டு வர்றோம்னு சொல்லி அந்த முதலமைச்சர்கள் அனைவரையும் சந்திச்சு நம்மளுடைய கருத்துக்கள் வந்து எல்லா முதலமைச்சரையும் ஒருங்கிணைத்து நம்ம மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது ஏன் நம்ம நிறைவேற்ற முடியும்? அதிகாரம் எங்கிட்ட எங்க இருக்கு? அதிகாரம் இல்லாத பிள்ளைகள் நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நாங்க என்னமோ 10 வருஷம் 15 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட மாதிரியும், தமிழ்நாட்டை கொள்ளையடிச்ச மாதிரியும், தமிழ்நாட்டுடைய வளங்களை சுரண்டது மாதிரியும் இன்னைக்கு இருக்கவங்க வந்து நீ பேசிக்கிட்டீங்கன்னா நாங்க பேசக்கூடியதை நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க நீங்க அதை பண்ணணும்.
அப்புறம் அதுக்கு தான் சார் நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ண வேண்டிய, கூட்டணி ஓட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரதுக்கு முயற்சி பண்ண வேண்டிய, ஏன் தனியா இருந்து நீ இதாக இருன்னு சொல்லி திருமாவளவன் கூட ஒரு விஷயம் திட்டினார். அதாவது பார்த்தீங்கன்னா நீ தனியாக அந்த இடத்த புடுங்க போற, நீ ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர ஒரு கூட்டணி போடு, கூட்டணி போட்டால் தானே சீக்கிரம் ஆட்சி, அப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு குயிக்காக வந்தால் தானே இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் செயல்படுத்த முடியும். நீங்கள் தனியாக நின்று இருந்தால் எப்போ நீங்கள் வந்து தமிழகத்தை பிடிக்க முடியும்? அது எந்த காலத்தில்?
அதான், ஏன்னா பொதுமக்களுடைய ஒரு உளவியலை என்ன இது பண்ணி வச்சிருக்காங்கன்னா, ஒரு ஒரு கருத்தியலை உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஏன் கட்சியை காப்பாற்றணும்னா 2 பேர் நான் கூட்டணி சேர்ந்தா தானே காப்பாற்ற முடியும். ஒரு கட்சி என்பது ஒரு கொள்கையினுடைய தன்மை. ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கும். கொள்கை முக்கியமா கட்சி முக்கியமா?
ஏன்னா தேசிய கட்சிகளை கூட்டணி ஓடுறாங்க.
அதான் அது அந்த ஒரு மனநிலை இருக்கு. ஏன்னா அந்த மனநிலையை சாதாரணமா நீங்க வந்து இன்னைக்கு திடீர்னு தொடங்கக்கூடிய ஒரு நம்ம ஆம் ஆத்மி கட்சி முதலமைச்சர் அவர் டெல்லியில முதலமைச்சராக காங்கிரஸ் கட்சியும் பிஜேபி எதிர்த்து தான் அங்கே முதலமைச்சராக இருந்தாரு. ஏன் அவரோட கூட்டணி சேராம அவர் இது பண்ணாரு? நம்ம இவ்வளவு பெரிய 2 கட்சிகள் இருக்கு, நம்ம நின்னா ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருந்தா வந்திருக்க முடியுமா? இன்னைக்கு டெல்லியை முதலமைச்சரானாரு, அதுக்கப்புறம் இன்னைக்கு பஞ்சாப்ல முதலமைச்சராக இருக்காரு. அது மாதிரி மக்களை நம்பணும். அது மாதிரி கூட்டணி கூட்டணி அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு இதை வந்து பொய்யை வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்கன்னா அது இப்போ உண்மையாகாதுல்ல.
என்ன அது வந்து உண்மை உண்மை சொல்றது இன்னைக்கு வந்து தாமதமாகும். நாளாகும் போது மக்களை நம்பி மக்களுக்கு அருகில் நின்று மக்களுக்கான போராட்ட களங்கள் நின்று உண்மையும் நேர்மையுமாய் இருந்தாலும் மக்களை நம்ம நம்புவோம். ஏன்னா அதனால நாங்க வந்து மக்களை நம்புவோம். நீ வந்து என்னது பதவியை நம்புத, அதிகாரத்தை நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க, எங்களுக்கு வந்து அது முக்கியம் இல்லை. நாங்கள் தொடர்ந்து, ஏன்னா வரலாற்று படிப்புன்னு தானே. இப்போ எங்க அப்பா இருப்பாரு, குடிச்சிருப்பாரு, குடும்பம் சீரழிஞ்சிருக்கும். அது மாதிரி அண்ணன் இருப்பான், குடிச்சிருப்பான், குடும்பம் சீரழிஞ்சிருக்கும். அது மாதிரி என் சொந்த சுகங்கள் வந்து அவன் ஏன் இந்த குடும்பம் சங்கடப்படுது அப்படின்னு பார்ப்போம். அவன் குடிச்சிட்டான், வேலைக்கு போகல, அதனால இப்படி பார்த்துச்சு அப்படின்னு சொல்லி நான் அதுலேருந்து வரலாற்றுலேருந்து படிப்பினை பெறுவேன். இவன் குடிச்சனால கெட்ட பழக்கம் இருந்தனால குடும்பம் வந்து போயிடுச்சு, அதனால நம்மளும் இந்த மாதிரி இருந்துடக்கூடாது, அதனால அப்படின்னு சொல்லி நான் நேர்மையா இருப்பேன். நீ என்ன எல்லாரும் குடிச்சிக்கிட்டு இருக்கா, நீ மாத்திரம் பெரிய இது பண்ணிக்க முடியுமா? 99 பேரும் குடிச்சிட்டான், நீ குடியாம இருந்துட்டு எல்லாம் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டா எப்படி இழிவா இருக்குமோ, அதே மாதிரிதான் இந்த கடந்த காலத்தில் நாங்கள் நம்புகின்ற தலைவர்கள், கடந்த காலத்தில் நாங்கள் யாரெல்லாம் நம்பணுமோ தலைவர்களாக, எங்கள் உயிருக்கு மேலாக தலைவராக நேசித்தோமோ, அவர்கள் செய்த அந்த வரலாற்று பிழைகளிலிருந்து படிப்பினைகள் பெற்று இனிமே நாமளும் இது மாதிரி இருந்தோம் அப்படின்னா மக்களுக்கு அதிகம் செல்ல முடியாது. இப்போ நாங்கள் ஒரு உயர்ந்த தத்துவம் வச்சுருக்கிறோம். ஏன்னா நாட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய எங்கள் மக்கள், என் பேசக்கூடிய மொழி இங்கே ஆட்சி மொழியாக இருக்கணும், என் பேசக்கூடிய தமிழ் மொழி வழிபாட்டு மொழியாக இருக்கணும், என் பேசக்கூடிய தமிழ் மொழி வந்து ஆட்சி மொழியாக இருக்கணும், அதிகார மொழியாக இருக்கணும், வழிபாட்டு மொழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு நம்ம உயர்ந்த கொள்கை கோட்பாடு. அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மலை வளம், கனிம வளம், காற்று வளம், நில வளம், நீர் வளம் அனைத்தும் இந்த மக்களுக்கானதாக இருக்கணும், தனிப்பட்ட முதலாளியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உயர்ந்த கொள்கையை கொண்டு வாரோம். அப்போ நாங்கள் வந்து இன்னைக்கு தேசிய கட்சியிலோட திராவிட கட்சி கூட்டணி வைக்கும் போது எப்படி நீ அதெல்லாம் பேசின, அவன் தொடர்ந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான், கொலை செஞ்சுட்டு இருக்கான், மலை வளத்தையும் மண் வளத்தையும் நாள்தோறும் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான், அப்புறம் அவனோட கூட்டணி செஞ்சு பண்ணி எப்படி பண்ணுவேன்?
ஓகே, நீ சொல்றப்ப தான் மக்கள் வந்து எப்போ வந்து திருந்தி இந்த நம்ம சீமான் விரும்புகிறாங்க, அப்போ போட்டு ஓட்டு போட்டு ஜெயிச்சாலும் நாங்கள் அந்த வேலையை செஞ்சுக்கோம் அப்படிங்கிறீங்க.
விரும்ப
Okay sir, okay okay okay.
மக்கள் ஆமா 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 ம்
இப்போ என்ன தெரியுங்களா, இப்போ 2024 வர தேர்தலில் உப்பனுடைய இந்த உங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கங்கள் எப்படி எப்படி அதை செயல்படுத்த போகிறாங்க?
அதான் நாங்க வந்து மக்களை வந்து எங்கள் உயிருக்கு மேல நேசிக்க முடியும். ஏன்னா மக்களை ஒரு தலைவன் எவனா மக்களை நம்பலைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து அதாவது மக்கள் சரியில்லை, அவன் இல்லையே யார் அங்க, அதாவது இந்த ஒரு காலத்துல இந்த சமூகத்தில் உயர்ந்த அற விழுமியங்கள் என்று எவையெல்லாம் கருதப்பட்டதோ அந்த அற விழுமியங்களெல்லாம் இன்னைக்கு அழித்து ஒழிக்கப்பட்டு ஒரு காலத்தில் சமூக கேடானது, திருடுனா குற்றம், கொலை செய்தனா குற்றம், கொள்ளையடிப்பனா குற்றம் என்று சொல்லப்படுகிறது, சாராயம் குடிப்பது குற்றம், பெண்களை ஒரு பார்ப்பது குற்றம் என்று சொல்லக்கூடிய அந்த சமூக தீய கருத்துக்கள் இன்றைக்கு சமூகமயமாக்கப்பட்டு உயர்ந்த கருத்துக்களாக மாற்றப்படுது. புரியுதா உங்களுக்கு? அதனால நாங்க என்ன நினைக்கோம் அப்படின்னா, எங்களுடைய மக்கள் கடந்த கால தலைவர்கள் நம்ம நம்பின தலைவர்களாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம அவங்கள மாதிரி தவறு செஞ்சிடக்கூடாது. உண்மையும் நேர்மையுமாக மக்களுடன் நின்று மக்கள் போராட்டங்களுக்கு என்று அவன் அருகில் சென்றால் அவனை நம்புவோம். அதே மாதிரி இந்த சமூகம் இன்னைக்கு வந்து நாங்கள் மக்களை நம்பி நாங்கள் நிற்கோம். இன்னைக்கு நாங்கள் 16 தேர்தலில் முதல்ல சட்டமன்ற தேர்தல் நாங்கள் நின்னோம். என்ன ஒரு விழுக்காடு வாக்கு வாங்கணும். அதே மாதிரி 2017 நாடாளுமன்ற தேர்தலில் நின்னோம், 17 லட்சம் ஓட்டுகள் கிடைச்சிது. அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தலில் 31 லட்சம் ஓட்டுகளாக மாறுது. அப்போ நாங்கள் வளர்ச்சி அடைந்தோம். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் 1 கோடி வாக்குகள், 1 கோடி வாக்கு எங்களுடைய இலக்கையாக வச்சு நாங்கள் இப்போ வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா அதே மாதிரி நம்ம மக்களை நம்பி இறுதி வரை சளைக்காமல் சமரசமின்றி எந்த விதமான இதுக்கும் ஆட்படாமல் நேர்மையாக இருந்தால் மக்களை நம்ம நம்புவார் என்பதுதான் வரலாற்று உண்மை. அதுக்கு காலங்கடத்தை பற்றி அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா என்னைக்கோ தோக்கக்கூடிய ஒரு தத்துவத்துக்கு இன்னைக்கு போராடி நம்ம தோப்பதை ஜெயிக்கிறதை விட என்னைக்கோ வெற்றி பெறுகிற ஒரு கோட்பாட்டுக்காக இன்னைக்கு நாங்கள் தோல்வியை பற்றி இல்லை. நாங்கள் வந்து நிரந்தர வெற்றிக்காண்டி தற்காலிக இந்த தோல்விகளை பற்றி அங்கே கவலைப்படக்கூடிய ஆளுகள் இல்லை. ஏன்னா அதனால நாங்கள் வந்து தனிச்சு தான் நிற்போம், கொள்கைக்காண்டி தான் நிற்போம், மக்களை நம்புவோம், மக்களுக்கு அருகில் நிற்போம், மக்கள் தான் எங்களுக்கு எல்லாம்.
ஓகேங்க.
அதனால அந்த நோக்கி தான் எங்களுடைய கொள்கைகள் அனைத்தும் இன்று இன்னைக்கு நம்ம 40 பாராளுமன்ற தொகுதிகள், 40 பாராளுமன்ற தொகுதிகளில் நீங்கள் எங்களுக்கு வாக்கு போட்டே நாங்கள் எல்லாம் போய் பேசிடுவோம் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் திமுக கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகமே பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனமாக மாறி போச்சு. அப்போ அவனுக்கு கோடிக்கணக்கான சொத்துகள் இருக்கு. அப்போ அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு இவன் அங்கே இருக்கக்கூடிய பெரிய முதலாளிகளோட உறவா இருந்தால் தான் அதை பண்ண முடியும். ஏன்னா எங்கள்கிட்ட எதுவும் கிடையாது, மக்கள் தான் எங்களுடைய சொத்து. மக்களை நம்பி நிற்கிறோம், மக்களுக்காக இறுதி வரை உழைப்போம். அவங்க எந்த தோல்வியை கொடுத்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து களத்தில் பணியாற்ற பணியாற்ற அவங்க நினைப்பான், என்ன எவ்வளவுதான் பண்ணாலும் நம்மளுக்காண்டி நிக்காப்பங்கப்பா, ஒரு தடவை போட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புகிற அந்த காலத்தை தாண்டி நாங்கள் களத்தில் நிற்போம்.
ஓகேங்க.
மக்கள் வந்து எங்களை ஆதரிப்பாங்க. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஓகேங்க.
அதுதான்.
இன்சைட் இருக்க வந்து நல்லா தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றியா, வணக்கம். வணக்கம்.